திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, டிசம்பர் மாத பலன்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். சிம்ம ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி 16ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ 4 அப்படிங்கிறது சுகஸ்தானம் இல்லையா? வண்டி வாகனங்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது நிச்சயமாக இந்த மாதம் நிவர்த்தியாகும். அதே இந்த சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் வீட்டுக்கு வர்றார். 4ஆம் வீட்டில் இருந்தாலும் யோகம், 5ஆம் வீட்டில் இருந்தாலும் யோகம். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதிர்ஷ்டம் அதாவது 5ஆம் வீடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ சூரியன் அங்கே வரும் பொழுது அந்த ஒரு மாத காலங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். குடும்ப ஒற்றுமை, குல தெய்வத்தினுடைய அருள் ஆசிகள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 2 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் உங்களுக்கு 5ஆம் வீட்டிலே இருக்கும் பொழுது தன வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு அங்கே மரியாதை இருக்கும். வீட்டில் மதிப்பு, மரியாதை, செய்கின்ற தொழில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லாபங்கள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை குறிக்கிறதுனால இந்த லாபஸ்தானாதிபதி 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு மன மகிழ்ச்சி, நிறைவேறாத ஆசை எல்லாமே குழந்தைக்கு நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அடுத்து 3 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 3ஆம் வீட்டிலேயே இருக்கார். அதுவும் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். 3 குடையவர் 3ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது கடுமையாக முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இந்த 3ஆம் அதிபதி சுக்கிரன் இவரே சுகஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால எதையுமே ஈஸியாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அவரே உங்களுக்கு 10ஆம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, தொழில் ரீதியாக பல நபர்களை சந்தித்து உங்களுடைய தொழிலை பெருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் இந்த சுக்கிர பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 4 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டிலேயே இருக்கார் 11ஆம் தேதி வரைக்கும். 4 கூடியவர் 4ஆம் வீட்டில் இருக்கும்பொழுது, அதுவும் லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்கும்பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொத்தோ வீடோ மனையோ வண்டியோ வாகனம் ஏதாவது ஒரு விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசு ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அடுத்து அவரே 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தனுசுக்கு வருவார். அப்போ 4 கூடியவர் 5ஆம் வீட்டுக்கு வரார். அதே போல் 9ஆம் அதிபதியும் 5ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது தாய் தந்தையினுடைய ஒரு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய ஆரோக்கியங்களும் சிறப்பாக இருக்கும். பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் இருந்தாலும் அது உங்கள் கை வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மிகவும் பலம் பொருந்தியவை அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போது புதன், சூரியன், செவ்வாய் இவங்க எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் 5ஆம் வீட்டுக்கு தொடர்பு ஏற்படும் பொழுது அவங்க எல்லாமே லாபம், தொழில் சார்ந்த விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகங்களாக இருக்கிறதுனால இது எல்லாமே மென்மேலே வளர்ந்துட்டே போகுமே தவிர இந்த மாதம் உங்களுக்கு வீழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. குரு பகவானும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் மிகப்பெரிய யோக பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா குரு தான் உங்களுக்கு 5 கூடையவர். 5ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அப்போ அந்த குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு கை வந்து சேரும். பதவி, புகழ், பெயர், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதை விட பல மடங்காக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 100க்கு 90% யோக காலங்களாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.